ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. என்னடா தனியாக வந்திருக்க, சுரேகா பாப்பா எங்கன்னு கேட்பீங்க. நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரி, வீடியோக்குள்ளே போனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே. நான் ஒரு 8:15க்கு எந்திரிச்சேன். ஒரு சில வேலையெல்லாம் அஞ்சு முடிச்சுட்டு இப்போ ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்காங்க. 2 மணிக்கு மணி பார்த்தீங்கன்னா 9:10 ஆச்சு, 9:15 ஆச்சு, தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ எந்திரிச்சு கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கழுவிட்டேன். கழுவிட்டு இப்போது so India Australia test match ஓடிட்டுருக்கு, அதை போட்டுவிட்டேன். இந்தியா 96 for 6 இருக்கும். நமக்கு தான் வந்து அதிக chance to winning the match. So இப்போ என்னென்னா, இப்போ நான் மீன் மார்க்கெட் வேறு போகணும். அதுக்குள்ளே தண்ணி வரும்னு சொல்கிறாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். தண்ணி வரல நான் மீன் மார்க்கெட் கிளம்பியிருப்பேன். இப்போ அந்த டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாமே, நம்ம ஏதாச்சும் யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லி இப்போ சுரேகாக்காக வெங்காயம் தொளிக்க போகிறேன். இருங்க, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். போய் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னென்னா ஒரு குண்டா, ஒரு கத்தி, அப்புறம் இதான் வெள்ளை வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அப்புறம் சின்ன வெங்காயம். இதெல்லாம் என்னென்னா நம்ம முன்னாடியே சுரேகா எந்திரிச்சதுக்கப்புறம் தொளிக்கவே சொல்லலாம். என்ன பிரச்சனைனா பாப்புவும் வந்து வச்சுட்டு தொளிக்க ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் அவள் எந்திரிக்கிறதுக்கு நம்ம தொளிச்சு வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு ஆயிரும். நம்மளும் ஏதாவது வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து டைம் நிறையா கிடைக்கும்னு சொல்லி தான் இதை பண்ணுறேன். சரி வாங்க போய் வெங்காயம் தொளிக்கலாம். வெயிட் பண்ணது நல்லதாக போச்சு. பார்த்தீங்கன்னா சிறுவாணி தண்ணி வந்து வந்துருச்சு. நம்ம தண்ணி பிடிக்கணும். வாங்க போய் பிடிச்சிட்டு டக்குன்னு நம்ம போய் மீன் வாங்கிட்டு வந்துடலாம். தண்ணி பிடிச்சாச்சு. ஸோ அடுத்து என்ன பண்ணலான்னா, பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி இட்லிக்கு தான் மார்னிங் இட்லிக்கு தொடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி சாம்பார் மாதிரி சுரேகா பண்ணுவாங்க, அதை வந்து பண்ணி வச்சுட்டு போயிடலாம். எந்திரிச்சோன்னே பசி ஏறினா மணி 9:30 ஆயிடுச்சு. ஸோ பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கவும். என்ன வரும்னா தூ பருப்பு, துவரம் பருப்பு தான் போடுறேன். துவரம் பருப்பு இவ்வளோ போட்டால் போதும். இதை போட்டுட்டு லைட்டாக கழிஞ்சிட்டு ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணும். வர இருங்க. கழிஞ்சாச்சு. தண்ணி ஓரளவுக்கு ஊற்றிட்டு என்னென்னா அடுத்து மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம், ஒரே ஒரு குருமிளகு. குருமிளகு எங்கடா காணோம்? ஒரு குருமிளகு இதுக்கெல்லாம் போடும்போது வரேன். இதில் வெள்ளை வெங்காயம், சின்ன வெங்காயம், குருமிளகு, ஒரு பிஞ்ச் உப்பு, சீரகம், இதெல்லாம் போட்டாச்சு. இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு டிஷ்ஷு போய் பிடுங்க போகணும். முருங்காய் போய் பிடுங்கிட்டு வரலாம் வாங்க. முருங்காய் பிடுங்க போகலாம். எங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்து வீட்லேயே வந்து ஒரே ஒரு மரம் இருக்குது, நாங்கள் குடியிருக்க வீட்டில். ஸோ அந்த மரத்துலேருந்து ஆட்டை போட போகிறோம். வாங்க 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 வாங்க. என்னடா இருட்டாக இருக்குது, ஏகப்பட்ட முருங்காய் இருக்குது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. ஒரு முருங்காய் நான் பருத்தி விட்டு வருகிறேன். பறிச்சாச்சு. இது என்ன பண்ணுவேன்னா, இதை கட் பண்ணி உள்ள இருக்க சதையை மட்டும் எடுத்து அந்த பருப்புக்குள்ளே போட்டு வேக வச்சோம்னா பாப்பாவுக்கு ஹெல்த்தியான சாம்பார் ரெடி.
ரெடி ரெடி, வாங்க போய் வைக்கலாம். பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்த முருங்கைக்காயில் இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு சதையெல்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா இந்த தோல் அப்படியே போட்டோம்னா ரொம்ப வேகிறப்ப குச்சி குச்சியாக பாப்பாவுக்கு ரொம்ப குத்துது. ஸோ அதனால் இப்படி வந்து எடுத்துட்டேன். இது உள்ளே போட்டு நம்ம குக்கரில் வச்சா வேலை முடிஞ்சுது. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி வந்து பாப்பாவுக்கு 2 இட்லி ஊற்றி வச்சுட்டு போயிடலாம். இது நான் குக்கரில் வந்து அடுப்பில் வைக்கலாம், அடுப்பில் வைக்கல நான் அந்த சாம்பாரை அம்மனிக்கு சூடாக வந்து சாப்பிடுவாங்க. ஸோ எல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா அவங்க பற்ற வச்சுட்டு அவங்க விசில் விடுறது, இட்லி வேக வைக்கிறது வச்சுக்குவாங்க. ஸோ நம்ம இட்லி ஊற்றி வச்சுட்டு போயிடலாம். அதான் பண்ணி நம்ம குடு குடுன்னு மீன் வாங்க போய் வாங்கணும், மீன் வேறு வாங்க போகணும். அவங்க எந்திரிச்சு பற்ற வச்சுட்டாங்கன்னா இட்லி ரெடி. இந்த மாவெல்லாம் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா உள்ளே இருந்து அதாவது ஏதாவது பட்டுரும். வெங்காயம் தொளிக்கிற நான் கை விட்டேன், இப்போ நான் தொளிக்கல. ஸோ மற்ற வேலையெல்லாம் வந்துருச்சுனால வெங்காயம் தொளிக்கல. சரி போய் வந்து மீன் வாங்கிட்டு வந்தால் வெங்காயம் தொளிக்கணும். அதுக்குள்ளே அவங்க எந்திரிச்சிருவாங்க, அவ்வளோதான். டக்குன்னு போய் மீன் வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே ட்ரம்மு நிறையும், ட்ரம்முக்கு போட்டிருக்கேன். சண்டே பார்த்தீங்களா ரெஸ்ட் எடுக்காம பார்த்தா ரெஸ்ட் எடுக்க முடியாது, பம்பரை மாதிரி ஓடிட்டே இருக்க வேண்டியது. ஓகே பாய், மீன் மார்க்கெட் போயிட்டு வருகிறேன். அதுக்குள்ளே சுரேகா எந்திரிச்சு கண்டினியூ பண்ணுவா. பாய் மச்சீஸ். கிளம்பலான்னு நினைக்கிறப்போ இந்த சுட்டி குழந்தை வேக்கப் ஆயிடுச்சு. கதவை திறந்து ஃபோன் உள்ளக்க வந்தேன். இது சுரேகா ஃபோன் தானே. இந்த சுட்டி குழந்தை வேக்கப் ஆகி உட்காந்து கிளாப் பண்ணியிருக்கேன். சரி கிளாப் பண்ணிடுடா, கிளாப் பண்ணிடு, கிளாப் பண்ணிடு, சுவி கிளாப் பண்ணிடு, சுவி கிளாப் பண்ணிடு. அருமை தான் போங்க, வர இருங்க.
Good morning. பாப்பாக்கு வந்து ஒரு பூச்சி ஒன்று கிடச்சிருச்சு. எங்க பார்த்தீங்களா, இங்க இருக்கு. அதை போட்டு ரவுண்ட் அடிச்சு அவ கொடுமை பண்ணிட்டு இருக்கா. அவ கையில தொடாத மூடு. பூச்சி அவ போட்டு கொடுமை பண்ணிட்டு இருக்கா அவ. இங்க பாருங்க. ஸோ இப்போதான் எந்திரிச்சோம். பாப்பாவுக்கு வந்து நீ ஊட்டணும், அவளுக்கு தலைக்கு எண்ணெய் வைக்கணும். விமல் வந்து வெளியில போயிருக்காங்க. பாப்போம். பாப்பாவுக்கு வந்து ஊட்டிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து டைம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா லேட்டாக தான் எந்திரிச்சேன். பாப்பாவுக்கு வந்து தலைக்கெல்லாம் எண்ணெய் வச்சுட்டு இட்லி வந்து ஊட்டிகிட்டு இருக்கேன். விமல் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தாங்க. ஸோ இட்லி ஊட்டிகிட்டு இருக்கேன். சேனல் மாத்திர மாதிரி தான் ரிமோட் எடுத்து வந்து கொடுத்துட்டு இருக்கா. அவளை பார்க்குறேன்.
பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டேன். வந்து குளிச்சிட்டேன். குளிச்சதுக்கான காரணம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா மீன் மார்க்கெட்டுக்குள்ளே விழுந்துட்டேன்.
விழுந்து சகதியில அடி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கு தான் நான் சொல்லுவேன், நான் இல்லாம போகாத விமல், நான் எல்லாம் போகாத.
இவ 10:30 மணி போயிட்டு வரக்குள்ள பாப்பாக்கெல்லாம் ஊட்டிட்டு போய் மணி 12,000. ஒரு வேலை நடக்காது. இவ்வளோக்கா
நான் இல்லாம போனாலே இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு வந்துருவான். ஒன்னா மீன் நல்லா இருக்கே, ஒன்னா மீன் நல்லா இருக்காது, இல்லாட்டி மீன் தண்டி தண்டியா பெருசு பெருசா வாங்கிட்டு வருவான். ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு வந்துருவான். இனி நான் எல்லாம் நீ போகாத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அப்ப நீ 6 மணிக்கு எந்திரி.
சரி, நான் 6 மணிக்கு எந்திரிச்சுக்கிறேன்.
சரி ஓகேங்க, இருங்க. விழுந்துட்டேங்க, வருத்தமா போச்சுங்க. அதுதான் டிச்சு தண்ணி கப்புக்குள்ள பொத்துன்னு விழுந்துட்டேன், வலிக்கு விட்டு முட்டியெல்லாம் அடிபட்டுருச்சு. மணி 12, இப்போதான் சாப்பிட்றோம். தோசை
மட்டன் குழம்பு எங்க அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அதை வச்சு சாப்பிட்ருவோம்.
சாப்பிட்டுட்டு 2000 ரூபா மீன் குழம்பு சாப்பிட்டு வரோம். தலைவியை வந்து தூங்க போட ட்ரை பண்ணோம். எப்பவும் போல் வந்து டாஸ்க் ஃபெயிலியர் ஆகிவிட்டது. சிரிச்சுக்கிட்டு இருக்கா. எப்பா சுரேகா வெங்காயம் தொளிக்க போகிறான். எவ்வளோ நேரத்தில் என்ன வேலை செஞ்சாலும் வேலையே முடியாது. அப்போ ஒரு மிகப்பெரிய போராட்டம் போராடி என் பிள்ளைய தூங்க வச்சிட்டேன். தூங்கவே மாட்றான். அந்த இதுக்குள்ளே இது பேர் தொட்டிலுக்குள்ளே சுற்றி சுற்றி சுற்றிட்டு இருக்க சங்க சக்காத மாதிரி. சுரேஷு, என்ன மீன் இன்னைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்னா முரல் மீன் தான்.
மறந்துதான்.
கழுவி கொண்டிருக்கிறாள் பாருங்க. வாங்க சாப்பிடலாம். எனக்கு வந்து சின்ன ஒரு வேலை, கார் சர்வீஸ் சின்ன ஒரு கம்ப்ளைண்ட், அது பார்த்துட்டு வரணும். போய் பார்த்துட்டு வரணும். பார்த்துட்டு வந்துட்டா
ஸோ விமல் வந்து வந்துட்டாங்க. நான் வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வறுக்கிறதுக்கு மட்டும் இது வந்து எல்லாம் அரைச்சி வந்து ஆட் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ரசம் மட்டும் வைக்கணும்.
குழம்புல மீன் போட்டியா?
அப்போ வந்து இப்போதான் வந்து எந்திரிச்சா.
இப்போதான் பாப்பா எந்திரிச்சா.
டைம் பார்த்தீங்கன்னா 3 o'clock ஆச்சு. அவளுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு கேப் வந்து நான் ஃபஸ்ட் டைம்லேருந்து வாங்கினேன். இப்போ பாருங்க, நார்மலாக சொன்னால் போட மாட்டான், வெளியில் போகிறேன்னு சொன்னால் உடனே போட்டுக்குவான்.
சுயோ போலாம் வா, நம்ம டாடா கார்ல போலாம், டூர் போலாம்.
சரி போலாமா? பாய் போலாம்.
பாய் டாடா. கண்ணாடி கண்ணாடி போடு, கண்ணாடி போடு, கண்ணாடி போடுக்கோ, கண்ணாடி போடுக்கோ.
போட்டுக்கோ, கிளாஸ் போட்டுக்கோ.
ஏ
போலாம். பாய் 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 சொல்லி, பாய் சொல்லி போலாம்.
பாய் பாய் சார் பாய். கண்ணாடி டாடா போடு, டாடா போலாம்.
பாய் சொல்லி போலாம்.
ஃப்ளைங் கிஸ் கொடு, ஃப்ளைங் கிஸ் கொடு, flying kiss, flying kiss.
flying kiss, flying kiss கொடுத்துரு, ஃப்ளைங் கிஸ் கொடுத்துரு போலாம். நம்ம டாட்டா போலாம்.
வா வா.
பாய்.
பாய் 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 பாய்.
சரி, நாங்க போயிட்டு வரோம். பாய்.
எப்படி வெளியே போலாம் சொன்னா மட்டும் போட்டுக்கோ. அதாவது கை போடுதான்னு பாருங்க.
போலாம் போலாம், பாய் சொல்லிடு.
டாட்டா போடா, கழுத்தியே கிடையாது.
பாய்.
கழுத்தி டேய்.
ஃப்ளைங் கிஸ் கொடுத்துரு, டாட்டா. ஃப்ளைங் கிஸ் கொடுத்துரு, ஃப்ளைங் கிஸ் கொடுத்துருடி, ஃப்ளைங் கிஸ் கொடுத்துரு அம்முடு.
ஐயோ ஐயோ.
Flying kiss, flying kiss, flying kiss கொடுத்துரு.
ஆனா உனக்கு எவ்வளவு லொல்லு.
ஹாய்.
இப்போ ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்போம், அதை பாருங்க.
ரெட்ரோல இருந்து வந்து ஒரு
அது நாங்க எங்க கண்டென்ட் நாங்க யோசிச்சது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நம்பி தான் போட்டிருக்கோம்.
அதோட ப்ளூப்பர் வேணும்னா சொல்லுங்க, செம்ம ஃபன்னா இருக்கும்.
ஆமா, அது வேணா போடலாம்.
அதை இன்னொரு வீடியோவை போட்டுருவோம், இன்னொரு ஷார்ட்ஸா.
ஆமா. ம்.
A few moments later.
நாங்க எங்க வந்திருக்கோம்னா குளிக்கலைங்க, மூஞ்சியெல்லாம் வந்து கழுவி மேக்கப் போட்டு ஒரு ஷூட் வந்திருக்கோம், ஒரு ரீல்ஸ் எடுக்கலாமேன்னு சொல்லி வந்திருக்கோம், எடுத்துட்டு வரோம்.
ஒரு ப்ரமோஷன் இருக்கா? ஸோ வந்து
ஷூட் கம்ப்ளீட்.
ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து மாடியில் வந்து இந்த மாதிரி ரொமான்டிக்காக வந்து ஷூட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், ஷூட் கம்ப்ளீட்டட்.
ஸோ ஆமாம், இனி வந்து எல்லாம் பேக் பண்ணிட்டு கீழே போகணும்.
அவ்வளோதான். மாடல் வந்து கிளம்புறேன். Shoot completed. சே வரேன்டா.
ஏய் வரேன்டா, பாய்.
சண்டே பொழுது போல என் பிள்ளையோட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நான் போட்டிருக்கேன்.
விமல், தயவுசெய்து கழட்டு விமலே.
ஏய்
நட நட தங்க போன நட போட்டுக்கோ போல சுவி போ.
யார் கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன், தெரியுதுங்களா? போய் இன்னைக்கு கட்டிங்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். முதல் மாதிரி நம்ம ஸ்வாகாலாம் வெட்டுற சூழ்நிலையில் இப்போ நான் இல்லை. ஒரு சில காரணங்களுக்காக நம்ம அப்படி வந்து வெட்ட முடியாது. அது என்ன ஏதுன்னு சொல்லி ஃப்யூச்சரில் சொல்கிறேன். ஸோ கட்டிங் பண்ணிட்டு வந்தாச்சு. ஒரு சில வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ பப்பு இப்போ தான் லைட்டாக ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணி விட்டோம். அவளை தூங்க வைக்க போகிறோம். தூங்க வச்சுட்டு சாப்பிட்ணும். சாப்பிடும்போது வரோம்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா டைம் 10:30 ஆயிடுச்சு. சரி பாப்பா தூங்க வச்சு நாங்கள் சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சோம். தூங்க வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே சாப்பிடலான்னு கரெக்டாக எடுத்து வைக்கும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா எந்திரிச்சிட்டா. ஸோ இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். பட் இவன் மட்டும் தூங்கவில்லை, முடியவில்லை. பாய் சொல்லு, பாய் பாய் பாய்.